ஆசிரியர்கள் தினம் அப்படின்ற விஷயமானது இன்னைக்கு கொண்டாடப்படுது. ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் எந்த ஒரு நாளை கொண்டாட வேணாம்னு நினைக்கிறாங்களோ அந்த நாள். ஏன்னா இன்னைக்கு எந்த ஒரு மாணவர்களுக்குமே ஆசிரியர் அப்படின்னா அவ்வளவு பெரிய விருப்பம் எதுவும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆசிரியர்கள் யாருமே ஆசிரியர்களுடைய குணத்துல பொதுவா இருக்கிறது கிடையாது. ஆசிரியர்களுக்கு சம்ஸ்கிருதத்துல குரு அப்படின்ற பேர் சொல்லப்படுது. குரு அப்படின்னா என்ன அப்படின்னா, யார் ஒருவர் வந்து நல்ல குணங்களால கனமானவரா இருக்காரோ அவருக்கு பேர் தான் குரு அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படின்னா ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவருக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்கணுமா, நல்ல குணங்களால நிறைஞ்சு இருக்கணும், நல்ல ஞானத்தினால் நிறைஞ்சு இருக்கணும். அவர் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா குரு அப்படின்னு சொல்றோம். சோ அப்படிப்பட்ட ஒரு ஆதி குருவாக இருந்தவர் தான் நம்மளுக்கு கிருஷ்ணர் இல்லையா? கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. சோ அப்படின்னா கிருஷ்ணர் தான் மொத்த உலகத்திற்கும் குரு அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் தான் நமக்கு பகவத்கீதை அப்படின்ற அந்த சாஸ்திரத்தை கொடுத்திருக்கார். ஏன்னா பகவத்கீதை அப்படின்ற அந்த சாஸ்திரம் இருக்கிறதுனால்தான் இன்னைக்கு நமக்கு ஆன்மீகம் அப்படின்னாலோ இல்ல குரு அப்படின்னாலோ இல்ல கடவுள் அப்படின்னாலும் நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா வருது அப்படின்னா அதுக்கு காரணம் ஸ்ரீல பிரபுபாதர் தான், ஸ்ரீ ஆஹ் கிருஷ்ணர் தான் இல்லையா? சோ கிருஷ்ணருக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நிறைய சாஸ்திரங்கள் இருந்திருக்கு. ஆனா அந்த சாஸ்திரங்களால மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பாதையில போகலையா. சோ அதனால என்ன பண்ணார், கிருஷ்ணரே வந்து தோன்றி கிருஷ்ண பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா எதை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது சொல்லி கொடுத்திருக்கார். பகவத்கீதை அப்படின்ற ஒரு சாஸ்திரத்தை சொல்லி கொடுத்திருக்கார். நீங்க பகவத்கீதை அப்படின்ற பேசின இந்த கட்டத்தை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கு பேசினார். அர்ஜுனன் எப்படிப்பட்டவனா இருந்தான் அப்படின்னா அவன் எல்லா ஞானத்தையும் உடையவனா இருந்தான். அவனுக்கு ஞானம் இல்லாமலாம் கிடையாது, அவனுக்கு நல்ல ஞானம் இருந்தது. பெரிய ராஜாவா இருந்தான், பெரிய தலைவரா இருந்தான். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல போராளி வில்லாளியாவும் இருந்தான். அவனுக்கு எல்லா விதமான நல்ல குணங்களும் இருந்தது. ஆனாலும் அவன் குழப்பத்திற்கு உள்ளானான். பகவானை நேரடியா பார்த்தும் அவனுக்கு குழப்பம் ஏற்பட்டது இல்லையா? சோ அப்ப எதை இங்க காட்ட வரார் அப்படின்னா, நமக்கு நீ எவ்வளவு பெரிய திறமசாலியா இருக்கலாம், எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருக்கலாம், நீ எவ்வளவு பெரிய பக்தனா கூட இருக்கலாம், ஆனா வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் என்ன தேவை அப்படின்னா எல்லா கட்டத்திலையும் ஒரு குரு அப்படின்ற ஒரு அவசியம் அப்படிங்கிற விஷயத்த காட்டுறார். அதனாலதான் அர்ஜுன் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த போர்க்களத்துல கிருஷ்ணரை கடவுளா பார்க்காம தன்னுடைய குருவா பார்க்க ஆரம்பிச்சார். கிருஷ்ணர் கடவுள் தானே, நேரடியாக காலில் விழுந்து கும்பிட்டு இருக்கலாம்ல, ஆனா அவர் அதை பண்ணல. சோ அவர் வந்து என்ன நினைச்சார் அப்படின்னா, என்னுடைய பிரச்சனையை போக்குவதற்கு கடவுள் செயல் சரிபட சரி சரி வர மாட்டார், எனக்கு யாரு தேவை அப்படின்னா குரு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஒரு குருவை தான் அணுகினார். கிருஷ்ணரை குருவா பார்த்தார். கிருஷ்ணர் கிட்ட என்ன பண்ணார், உபதேசம் கேட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணார், குழப்பத்திலிருந்து வெளில வந்து தன்னுடைய கடமையை செஞ்சார். சோ அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் எல்லாரும் ஒரு ஆன்மீக குருவை தேர்ந்தெடுக்கணும்.
நமக்கென்று ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும். அந்த குருவனுடைய வழிகாட்டுதலின் கீழே நம்ம என்ன பண்ணலாம், வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கணும். என்னைக்குமே நம்ம சுதந்திரமா வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். நாம் சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறதே ஒரு பெரிய முட்டாள்தனமான விஷயம். என்னைக்குமே நம்ம ஒருத்தருடைய வழிகாட்டுதல் கீழே, ஒருத்தருடைய பாதுகாப்பு கீழே, ஒருத்தருடைய தஞ்சத்துலதான் இருக்கணும் அப்படிங்கிறதா ஒரு புத்திசாலித்தனம். குழந்தைகள் பெற்றோர்களுடைய பாதுகாப்புல இருக்கணும், மனைவி கணவனுடைய பாதுகாப்புல இருக்கணும், தொழிலாளர்கள் முதலாளியுடைய பாதுகாப்புல இருக்கணும், பிரஜைகள் ராஜாவுடைய பாதுகாப்புல இருக்கணும், சிஷ்யன் குருவுடைய பாதுகாப்புல இருக்கணும், பக்தன் பகவானுடைய பாதுகாப்புல இருக்கணும் இல்லையா? எல்லாருமே ஒருத்தருடைய பாதுகாப்புல இருந்தோம் அப்படின்னா அதுதான் உண்மையான சுதந்திரம், அதுதான் உண்மையான பாதுகாப்பும் கூட. சோ அதான் நம்மளுக்கு கிருஷ்ணர் சொல்ல வராரு, மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு குருவை அணுகணும். அந்த குருவனுடைய ஆஹ் பாதுகாப்பை எடுத்துக்கிட்டு அவருடைய வழிகாட்டுதல் கீழே என்ன பண்ண வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கணும். ஸோ அதனால இந்த ஆசிரியர் தினம் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது, மக்கள் சொல்லிக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்மள என்ன பண்ணலாம், இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். நம்ம எல்லாருக்கும் குருவா இருக்கிறது நம்முடைய ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் தான், இந்த இஸ்கானுடைய ஸ்தாபக ஆச்சாரியர். அவர் என்ன பண்றாரு, எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கார், நாங்க அதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் பகவத்கீதையில. ஸோ அதனால உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ குழப்பங்களோ கஷ்டங்களோ ஏதாவது இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், எங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காலையில வகுப்பு எதுக்காக பண்றோம் அப்படின்னா, ஜஸ்ட் நாங்க உபன்யாசம் கொடுத்து நீங்க கேட்கறதுக்கு மட்டும் கிடையாது, நீங்க எங்களை அப்படி பார்க்க ஆரம்பிக்கணும். நண்பர்களாக, உங்களுடைய நலன் விரும்பியாக, உங்களுடைய குருவாக பார்க்க ஆரம்பிச்சுங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன பண்ணலாம், எங்களோட டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு தான் நாங்க இருக்கோம். ஸோ இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு வகுப்பு எதுக்காக இருக்கு அப்படின்னா, ஒரு குருவை கொடுத்து நமக்கு அந்த குரு மூலியமாக நமக்கு லைஃப்ல ஒரு பெரிய தஞ்சத்தை, ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுப்பதற்கு தான் இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால இந்த ஆசிரியர் தினத்தன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவருடைய வழிகாட்டுதலின் கீழ்.